கொண்டு எழுப்பிய சிறுவர்களை தாய்மார்களையும் கோவிலுக்கு அழைத்து வந்த மறைக்கல்வி ஊட்டியவரான புனித பிரான்சிஸ் சவேரியாரே.
வேண்டிக் கொள்ளும்.
இலங்கை, மலாக்கா, இந்தோனேசியா, பிலிப்பைன்ஸ் வழியாக ஜப்பான் வரை சென்று போதித்தவரான புனித பிரான்சிஸ் சவேரியாரே.
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
சீனாவுக்குள் நுழையும் வாய்ப்புக்காக சான்சியங் தீவில் தங்கியிருந்த போது நோய்வாய்ப்பட்டு நாற்பத்தி ஆறு வயதில் இறந்தவரான புனித பிரான்சிஸ் சவேரியாரே.
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
பத்தாண்டு தூதரக பணியில் ஐம்பது ஆட்சி பகுதிகளில் பத்து லட்சம் பேரை இறைவழியில் சேர்த்தவரான புனித பிரான்சிஸ் சவேரியாரே.
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
இந்திய நாட்டில் திருத்தூதர் என்ற சிறப்பு பெயருடன் விசுவாச பரம்பல் சபையின் பாதுகாவலராய் நியமிக்கப்பட்டவரான புனித பிரான்சிஸ் சவேரியாரே.
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
மறைபணி பணியாளருக்குரிய ஞானத்திற்கும் புனிதத்திற்கும் உத்தம மாதிரியான புனித பிரான்சிஸ் சவேரியாரே.
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
பார்வையற்றவருக்கு பார்வையற்றவருக்கு பார்வை கொடுப்பவரான புனித பிரான்சிஸ் சவேரியாரே.
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
மாற்றுத்திறனாளிக்கு குணம் அளிப்பவரான புனித பிரான்சிஸ் சவேரியாரே.
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
நோயாளிகளுக்கு உடல் நலம் அளிப்பவரான புனித பிரான்சிஸ் சவேரியாரே.
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
பஞ்சம் பிணி நோய்க்கு ஆதரவான புனித பிரான்சிஸ் சவேரியாரே.
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
தீயாவிகளை ஓட்டுபவரான புனித பிரான்சிஸ் சவேரியாரே.
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
சிலுவையால் எதிரிகளின் படையை துரத்தியவரான புனித பிரான்சிஸ் சவேரியாரே.
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
இறந்தவர்களை உயிர்ப்பித்தவரான புனித பிரான்சிஸ் சவேரியாரே.
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
கடலையும் புயலையும் கீழ்ப்படியும் அடக்கும் அளவுக்கு வல்லமை கொண்டவரான புனித பிரான்சிஸ் சவேரியாரே.
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
தவித்தவருக்கு அடைக்கலமான புனித பிரான்சிஸ் சவேரியாரே.
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
துன்பப்படுபவர்களுக்கு தேற்றலான புனித பிரான்சிஸ் சவேரியாரே.
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
இந்திய நாட்டிற்கு ஒளிச்சுடரான புனித பிரான்சிஸ் சவேரியாரே.
வேண்டிக் கொள்ளும்.
பல மொழிகளில் உண்மைகளை கண்டறிந்து மறை வல்லுநரான புனித பிரான்சிஸ் சவேரியாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
சொல் செயல் சிந்தனையில் தூய்மை விளங்கினவரான புனித பிரான்சிஸ் சவேரியாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
அனைத்து புனிதர்களது நற்பண்புகளால் அணி செய்யப்பட்டவரான புனித பிரான்சிஸ் சவேரியாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியான எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இரக்கத்தை பெற்றவரான புனித பிரான்சிஸ் சவேரியாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
நோயாளிகளையும் ஒடுக்கப்பட்டவர்களையும் குணப்படுத்துவாரான புனித பிரான்சிஸ் சவேரியாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
சிறையில் இருப்பவர்களுக்கு வேதத்தை கற்பித்தவரான புனித பிரான்சிஸ் சவேரியாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
புதுமைகளினால் பிரபல்யமான புனித பிரான்சிஸ் சவேரியாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
ஆதரவற்றவர்களுக்கு ஆறுதல் கொடுப்பவரான புனித பிரான்சிஸ் சவேரியாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
பேய்களுக்கும் படிப்பினையான புனித பிரான்சிஸ் சவேரியாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
தீமைகளை தனது வல்லமையினால் வென்றவரான புனித பிரான்சிஸ் சவேரியாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் பிரான்சாட்டை கேட்டருளும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்களை தயவு ரட்சியும் சுவாமி. இயேசு கிறிஸ்துவின் வாக்குறுதிகளுக்கு நாங்கள் தகுதி பெறும்படியாக இறைவனின் தூய அன்னையே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். புனித பிரான்சிஸ் சவேரியாரும் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஜெபிப்போமாக. இறை அன்பின் இறைவா, வாழ்வளிக்கும் உம் திருமகனின் நற்செய்தியை நாங்கள் எங்கள் மக்களுக்கு அறிவிக்க புனித பிரான்சிஸ் சவேரியாரை அனுப்ப திருவுளமானீரே. அவருடைய அயரா உழைப்பினால் பல்வேறு நாட்டு மக்களை உமக்கு சொந்தமாக்கி கொண்டதற்காக நன்றியுடன் உம்மை புகழ்கின்றோம். அவருடைய மன்றாட்டினால் நாங்கள் உம்மை அருளாற்றலோடு உழைத்து ஒத்துழைத்து எங்கள் நற்செய்தியை வாழ்வை புதுப்பித்துக் கொள்ளவும் உமது அருள்வாக்கை ஏற்று அதற்கு துணிவுடன் சான்று பகரவும் செய்தருள வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். புனித சவேரியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.